من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واعبد ربك حتى يأتيك اليقين. صدق الله مولانا العظيم. قال نبينا عليه الصلاة والسلام: سئل النبي صلى الله عليه وسلم: أي الأعمال أحب إلى الله؟ قال: أدومها وإن قل. صدق رسول الله صلى الله عليه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழனைத்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜும்ஆவினுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான் அல்லாஹுவின் மேலான நல்லடியார்களே, ரமலான் மாதம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் ரமலான் வர இருக்கிறது, அதற்காக வேண்டி அமல்களை தீவிரப்படுத்துவதற்கு நாம் எல்லாம் தயாராக வேண்டும் என்று பல விஷயங்கள் ரமலானை எதிர்நோக்கி நாம் பேசினோம். அதைத் தொடர்ந்து ரமலானும் வந்தது, அமல்கள் செய்தோம். ரொம்ப சீக்கிரமாக அந்த ரமலான் நம்மை விட்டும் போய்விட்டது.
அதற்கு பின்னால் இப்போ நாம் சிந்திக்க வேண்டிய சில செய்திகள் என்னவென்று சொன்னால், ரமலான் ஏற்படுத்தி தந்த மாற்றங்கள் என்ன, எது நம்மிடத்திலே மாறி இருக்கிறது, மாறவில்லை. ஏன்னா ரமலானுடைய நோன்பினுடைய நோக்கத்தை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறான்? தத்தகூன் என்று சொன்னான் அல்லவா, நீங்கள் இறையச்சம் உள்ளவராக ஆகுவதற்கு என்று குர்ஆன் சொல்லியிருக்கிறது. நம்மிடத்தில் என்ன மாற்றங்களை நாம் பார்த்திருக்கிறோம்? தக்குவா அதிகமாக ஆகியிருக்கிறதா? அதை நாம் உணர்கிறோமா? அது நம்முடைய அமல்கள் விஷயத்தில் எப்படி அது வெளிப்படுகிறது என்றெல்லாம் என்ன செய்கிறோம், நாம் இன்னைக்கு சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் பல இடங்களிலே நாம் பார்க்கின்ற தகவல்கள் என்ன, பேசுகின்ற தகவல்கள் என்ன? பொதுவாக ரமலானில் எல்லாரும் தொழுக வர்றாங்க, பள்ளிவாசல் சிறப்பாக செழிப்பாக இருக்கிறது. ரமலானில் தொழுகையில் செழிப்பான மக்கள் நிறைய கலந்துக்கிறாங்க, நிறைய சஃப்புகள் வருகிறது. ஆனால் ரமலான் முடிந்த அடுத்த நிமிடங்கள், அடுத்த நாட்களிலிருந்து அது என்ன செய்கிறது, அது மாறிவிடுகிறது அந்த நிலை. அப்போ நம்ம மாற்றம் எதை நோக்கி போகிறது அப்படிங்கிறத நாம் சிந்திக்கணும். நம்முடைய மாற்றம் அப்படிங்கிறது உயர வேண்டுமே தவிர தாழ் நோக்கி போகக்கூடாது. ரமலானில் அல்லாஹ் இயற்கையாகவே நமக்கு ஒரு ஆர்வத்தை, ஆசையை ஊட்டி விடுவான். அதனால தான் நம்ம ரொம்ப உற்சாகமாக நிற்கிறோம், வணங்குறோம். அதுலேருந்து என்ன செய்யணும்? உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும், மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நிலையை நமக்கு உருவாக்குனா. ஆனால் நம்ம எந்த மாற்றங்கள்ங்கிறது எப்படி மாறிக்கிட்டு இருக்கு? பள்ளிவாசல் எல்லாம் காலியாக ஆகி, தொழுகைகளுக்கெல்லாம் ஆட்கள் குறைவாக ஆகி, அப்படியான மாற்றங்களை நோக்கி போய் கொண்டே இருக்கிறதே தவிர நம்முடைய மாற்றங்களில் முன்னேற்றம் அப்படிங்கிறது அது இல்லாமல் போய்விடுது. நம் சமூகத்தினுடைய பலகீனத்தை இந்த இடத்துல நாம் யோசிச்சு பார்க்கணும். நமக்கு எதிராக போடப்படுகின்ற எத்தனை சட்டங்கள், எத்தனை பேச்சுக்கள், எத்தனை போராட்டங்களை நாம் வெளிப்படுத்தினாலும் கூட நம்மள்ட்ட என்ன இருக்கணும்னா, முதல்ல ஈமானிய வலிமை நம்மிடத்திலே வர வேண்டும், ஈமானிய உறுதி இருக்க வேண்டும். அன்றைக்கு சஹாபாக்கள் அனைத்தையும் வென்றெடுத்தார்கள், வெற்றி கண்டார்கள், எதிர்த்து நின்றார்கள் என்று சொன்னால் தக்வாவிற்கு, இறையச்சத்திற்கு மாற்றமாக நடந்திருப்பார்களா? எங்காவது அவர்கள் தொழுகையை விட்டவர்களாக இருந்திருப்பார்களா? தொழுகையில் அலட்சியம் செய்தவர்களாக இருந்தார்களா? அல்லது சந்தர்ப்பத்தில் மட்டும் கிடைக்கின்ற நேரத்தில் தொழுகிறது, ஏதோ சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவதை போன்று சந்தர்ப்பவாதிகளாக சஹாபாக்கள் இருந்தார்களா? இப்படின்னு நம்ம நிறைய சிந்தனைகள் நமக்கு நிறைய தோணுகிறது. இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா அவங்கள்ட்ட அந்த எதுவுமே கிடையாது. ஈமானுடைய வலிமை இருந்தது. அல்லாஹ் வெற்றியை தந்தான், அல்லாஹ் அவர்களுக்கு உயர்வை தந்தான். நாம் இன்னைக்கு சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி இதுதான். நம்மள்ட ரமலான்ல மட்டும் ஏன் இந்த மாற்றம்? ரமலானில் இருந்த அந்த வேகமும் அமல்களும் அதுக்கப்புறம் அல்லாஹ் இல்லையா?
அதுக்கப்புறம் பள்ளிவாசல் இல்லையா? அது எல்லா பக்கங்களிலும் பரவலாக பேசப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல வணக்கங்கிறது எது வரை என்று குர்ஆன்ல சொல்லுகிறான். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். யகீன் வரை உங்களுக்கு அல்லாஹ்வை வணக்கம் அப்படிங்கிறது இருக்கிறதுன்னு குர்ஆன் சொல்லுகிறது. யகீன்னா என்ன? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, மௌத் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு நாம விளங்கிட்டோம் போல. ரமலானில் அதிகம் இருக்க வேண்டும். மௌத்துக்கு பின்னால நம்ம அமல் செய்வதற்கு அமல் செய்யவே தேவையில்லை. ஏன்னா அது மறுமைங்கிறது தாருல் ஜஸா, கூலி கொடுக்கப்படுகின்ற உலகம். அங்கு போய் நம்ம அமல் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அங்க கூலி தான். உலகத்தில் இருக்கிற வரையும் அமல் அப்படிங்கிறது இருந்து கொண்டு இபாதத் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப மரணம் வரை நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்பது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்ற கட்டளா இருந்தாலும் அதுவமுகா, அதிலே நீங்கள் நிரந்தரமாக இருங்கள், நிலையாக இருங்க அப்படிங்கிறது தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார். நம்மள்ட்ட இன்னைக்கு அந்த நிலை கிடை போகவில்லை, நாம தோல்வி எதையும் சந்திக்கவில்லை. நமக்கு எதிராக என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நீங்க அல்லாஹ்வை பயந்து நடந்தா அல்லாஹ் உங்களை பார்த்து பயப்படுகின்ற கூட்டத்தை ஏற்படுத்தி விடுவான். நாம் அல்லாஹ்வை பயந்து நடக்கணும். பா ரமலான்ல ரமலான்ல பயிற்சி எடுத்தோம்ல, எல்லாத்துக்கும் தொழுதோம், எல்லாம் இரவுல எல்லாம் எந்திரிச்சிட்டோம். பாவத்துல இதுல ரமலான் மாசம் நம்ம செய்யக்கூடாது, இதை செய்ய பயிற்சி, அந்த பயிற்சி மித்த இருக்கிற பதினோரு மாசத்திலும் நமக்கு செயல்படுத்த வேண்டும், செயல் வடிவில கொண்டு வர வேண்டும். அதுதான் மாற்றங்கள். ரமலான் அப்படிங்கிறது அது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதுன்னா என்ன? நம்ம வாழ்க்கையில என்ன மாறி இருக்கிறோம், நாம எவ்வளவு நம்மை நாம் சீர்திருத்தி சீர்திருத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதனால குறைவான அமலா இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இன் கல்ல அது நிரந்தரமாக செய்யுங்க அப்படிங்கிறது தான் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், நமக்கு போதித்து தந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் அல்லவா, பிலாலே உங்களுடைய செய்கிறீங்க, உங்கள்ட்ட என்ன அமல் இருக்கிறது பிலாலே என்று கேட்ட பொழுது பிலால் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, யா ரசூலுல்லாஹ் என்கிட்ட பெருசாலாம் எந்த அமலும் கிடையாது, என்கிட்ட ஒரே ஒரு பழக்கம் இருக்கிறது என்னன்னா, எப்ப நான் ஒழு செய்தாலும், எப்பெல்லாம் நான் ஒழு செஞ்சுட்டு பள்ளிவாசலுக்கு போறேனோ அப்பெல்லாம் ரெண்டு ரக்காயத்து தொழுதுருவேன். ரெண்டு ரக்காயத் இது வந்து என்கிட்ட இந்த ஒரு பழக்கம் இருக்கிறது. எப்ப எல்லாம் போகிறனோ இது எப்படி இருக்கு, நிரந்தரமாக அவங்கள்ட்ட இருக்கிறது. அமல் சின்னது தான், அவங்க பெரிய ஐம்பது நூறு ரக்காயத்தெல்லாம் சொல்லுகலை. எப்ப எல்லாம் ஒழு செய்கிறார்களோ அதெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஒரு ரெண்டு ரக்காயத்து நான் தொழுதுருவேன். அந்த அவர்கள் எடுத்திருந்த அந்த நிலைப்பாடு என்ன, நிரந்தரமாக அவங்கள்ட்ட அந்த அமல் இருந்தது அல்லவா, நிலையாக இருந்ததல்லவா. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, உங்களுடைய காலணி சப்தத்தை சொர்க்கத்திலே கேட்கிறேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் நாம இந்த நேரத்தில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, நம்மை குறித்தும் நிறைய சிந்திக்க வேண்டும். நம்முடைய சீர்திருத்தங்களை குறித்து, நம்முடைய ஈமானுடைய வலிமை குறித்து, நம்முடைய பலகீனத்தை குறித்து நாம் சிந்தித்து நம்மை நாம் முதல்ல வலுப்படுத்தணும்.
சமுதாயத்தில் முதல்ல நம்மை நாம் வலுப்படுத்தி உருவாக்குவதற்கு நாம் முயற்சி செய்யணும். அதுக்கு தான் ரமலான் நமக்கு வந்துச்சு. ஆனால் என்ன என்ன மாற்றங்களை கண்டோம் யோசிச்சு பாருங்க. அவரவர்கள் சிந்திங்க. நம்ம பொதுவாக இதெல்லாம் சொல்ல தேவைன்னு அவசியம் இல்லை. அவரவர்கள் சிந்திப்பதற்காக வேண்டி இந்த செய்திகள் சொல்லப்படுகிறது. அப்ப சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைத்திருப்பதற்கு தான் துஆ செய்தார்கள். அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆக்களிலே ஒரு முக்கியமான துஆ என்ன தெரியுமா? யா முகல்லிபல் குலூப் சப்பித கல்பி அலா தீனிக வ தாஅத்திக வ ஈமானிக வ இஸ்லாமி. கல்புகளை புரட்டக்கூடியவனே, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை நிலை பெறச் செய்வாயாக, நிலைத்திருக்க செய்வாயாக, உன்னுடைய தீனின் மீதும் உன்னை வழிபடுகின்ற வழிபாட்டின் மீதும் ஈமானின் மீதும் இஸ்லாத்தின் மீதும் நிலையாக இருக்கச் செய், எப்பவுமே நிரந்தரமாக இருக்கச் செய் அப்படிங்கிறத பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆக்களிலே அதிகமான துஆக்களிலே இதுவும் ஒன்று. இப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க, அவங்களே கேட்குறாங்க. அப்ப உள்ளத்தை புரட்டுறேன்னு என்னுடைய உள்ளத்தை புரட்டிராத. ஒரு நிலை விட்டு ஒரு காலம் விட்டு இன்னொரு காலம் மாறுகின்ற பொழுது நாம் தடம் மாறக்கூடாது, பலகீனத்தை நோக்கி போகக்கூடாது. நம்மிடத்திலே மாற்றங்கள் இருந்திருக்க வேண்டும். சின்ன மாற்றமாக இருந்திருக்கணுங்க. ஒரு ரமலான் கடந்துருச்சுன்னா, ஒரு ரமலான் நம்ம கடந்துட்டோம்னா இதுக்கு முன்னால் எப்படி இருந்தோம், இதுல ஒரு ஏதாவது ஒரு மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கிறதா, எனக்கு ஏதாவது இறையச்சத்தினுடைய தாக்கம் என்னிடத்துல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறதா, என்ன மாற்றம் நான் உணர்ந்தேன் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கலாம். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைத்திருக்க செய்தவாயாக என்று அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சாங்க. என்னை ஈமான்ல நிலைத்திருக்க செய், உன்னை வணங்குவதிலேயே என்னை நிலைத்திருக்க செய், இஸ்லாத்தின் மீது நிலையாக இருக்க செய், உள்ளங்களை புரட்டி விட அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அருமையானவர்களை சிந்திக்க வேண்டும். பொதுவாகவே ஒரு அமல் நாம செய்கிறோம், அந்த அமலுக்கு பின்னால் அந்த அமல் தொடரும் என்ற பட்சத்தில் தான் நாம் செய்த அமல்கள் அது வந்து கபூலாக ஆகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான அடையாளம். ஏதோ குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் ஒரு அமலை செஞ்சுட்டு அதை விட்டுட்டு போகிறது கிடையாது. குறிப்பிட்ட காலத்தோடு அதை துண்டித்து விட்டு போவது கிடையாது. ஒரு அமல் செய்கிறோம் என்றால் அடுத்த நம்ம அமல் ஒரு நேரம் தொழுகிறோம், ஒரு நாளில் ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் தொழுகிறேன், ஒரு நேரம் மட்டும்தான் தொழுகிறேன் அப்படின்னு ஒன்னோட விட்டுட்டு நாம போயிட்டோம்னு சொன்னால் அப்போ அடுத்த அமல் இந்த தொழுகை நம்மள்கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படுதா இல்லையா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகிறது. நம்ம அமல்கள் தொடருகின்ற பொழுதுதான் ஒன்றை தொட்டு ஒன்று அடுத்தடுத்த அமல்கள் செய்கின்ற பொழுது அது என்ன செய்யப்படுது, ஒரு அமலுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறது, ஒரு அமலுக்கு உண்டான கபூலியத் அல்லாஹ்விடத்தில் கிடைக்கிறது என்று நமக்கு சஹாபாக்களின் வாயிலாக செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம். அதனால் அருமையானவர்களே, தொழுகையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது என்ன வார்த்தை சொல்லுகிறான்? யுகீமூன ஸலாத் அப்படின்னு வருது. தொழுகையை நிலைநாட்டுங்க. யுகீமூனா என்ன? நிலைநாட்டுங்கள் அப்படின்னு தான் அர்த்தம். நிலைநாட்டுறதுன்னா என்ன? என்னைக்காவது ஒரு நாள் நிற்கிறது அப்படிங்கிறது கிடையாது. நிரந்தரமாக மௌத்து வரைக்கும், மரணம் வரைக்கும், இறுதி வரைக்கும் அதுல நிலையாக அந்த தொழுகை அப்படிங்கிற அமல்ல இபாதத்தில் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். குர்ஆன்ல அல்லாஹ் இன்னொரு இடத்துல இப்படி சொல்லுவான் அல்லவா, வல்லதீனஹும் ஃபி ஸலாத்திஹிம் தாயிமூன். நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹ் சொல்லி கொண்டு வருவான். நல்லடியார்கள் அவங்க என்னென்ன பண்போடு இருப்பார்கள், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அவரிடத்துல இருக்குன்னு சொல்லிக்கிட்டே வர்ற அல்லாஹ் இந்த ஒரு பண்பையும் சொல்லுகிறான். வல்லதீனஹும் லிஸலாத்திஹிம் தாயிமூன். அவங்கள்ட்ட என்ன தன்மை இருக்கும் தெரியுமா? அவர்கள் தங்களுடைய தொழுகையில நிரந்தரமாக இருப்பார்கள். தாயிமூன், என்னைக்குமே இருந்துகிட்டே இருப்பாங்க. எல்லா காலங்களிலும் அவரிடத்துல தொழுகை அப்படிங்கிற அமல் இருந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நமக்கு முன்னால் கடைசி காலம் வரை போய் ரெண்டு சஹாபாக்கள்கிட்ட தூக்கிட்டு போயாவது கொண்டு போய் இழுத்து போய் நிறுத்த சொன்னார்கள் அல்லவா? தொழுவதற்கு முயற்சி செய்தார்கள் அல்லவா? தொழுவதற்கு ஆசைப்பட்டார்கள் அல்லவா? அதை விடுவதற்கு ஒரு காலமும் ரசூலுல்லாஹுடைய நபியினுடைய வழியில எதுவுமே கிடையாது. இல்லை சஹாபாக்களுடைய வாழ்க்கையில தான் அப்படி ஏதாவது பார்த்துருக்குமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. எங்கேயாவது பார்த்துருக்குமா? அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான எச்சரிக்கை செய்தார்கள். நீங்கள் தொழுகையை தொடர்ந்து வேணுமென்றே விட்டுக்கொண்டே இருப்பது அது குஃபுருக்கு சமமானது என்று சொன்னார்கள். இறை நிராகரிப்புக்கு சமமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை விட்டவனுடைய நிலைமை பற்றி நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எல்லாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஏதோ குறிப்பிட்ட காலத்தில் நம்ம வணங்கணும் எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு அடுத்ததுல ஒரு மாற்றத்தை தந்திருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒவ்வொருவரும் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். சிந்தியுங்கள், கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்கள். நம்ம முன்னேற்றம் அதிலிருந்து வரணும். மாற்றம் அப்படிங்கிறது நம்ம சமுதாயத்தில் எழுச்சி பெறணும்னு சொன்னால், நாம் பலகீனத்திலிருந்து மீள வேண்டும் என்று சொன்னால், நமக்கு எதிர்ப்புகள் குறைய வேண்டும் என்று சொன்னால், முதல்ல நம்ம பலகீனத்திலிருந்து சரி செஞ்சுக்கிட்டு வரணும். நம்முடைய ஈமானை வலுப்படுத்துங்கள், உங்களுடைய ஈமானை உறுதிப்படுத்துங்கள், அமலில் முதல்ல நிலையை ஏற்படுத்துங்கள். அதில் நிலை வர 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 அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புறத்திலிருந்து உதவிகள் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் உதவிகளை இறக்கி கொண்டே இருப்பான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால நிரந்தரம் நிலையாக இருக்குதல், இஸ்திகாமத்தாக இருக்குதல் அப்படிங்கிறது இருக்கிறதே அது மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு விஷயம். இஸ்திகாமத்தா நீங்க இருந்து வாழ்ந்துட்டீங்கன்னா நாம் இருக்கிற கொள்கையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்கு நிறைய பரிசை தந்திருக்கிறார். இஸ்திகாமத் அப்படின்னா என்ன? ஒரு செயலை செய்யறோம்னா அது கடைசி வரைக்கும் நம்ம தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். மௌத்து வரைக்கும் நம்ம முடிகின்ற வரைக்கும் அந்த இபாதத், அந்த வணக்கம்ங்கிறது என்ன செய்யணும், நம்மிடத்துல இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுக்கு பேர் தான் இஸ்திகாமத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்மஸ்தகாமு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வை ரப்பு என்று ஈமான் கொண்டு விட்டு சும்மஸ்தகாமு, பிறகு அதில் நிலைத்திருக்கிறார்களோ, இஸ்திகாமத்தாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு என்ன பரிசு கிடைக்கும், அவர்களுக்கு உண்டான கூலி என்ன தெரியுமா? தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர் மரணத்தினுடைய நேரத்தில், அவர் சக்கராத்திலே இருக்கின்ற நேரத்தில் மலக்குமார்கள் இறங்குவார்கள். மலக்குமார்கள் இறங்கி என்ன சொல்லுவார்கள், என்ன சுப செய்திகள் சொல்லுவார்கள்? அல்லா தஹாஃபு வலா தஹஸனு, நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்ற உயர்ந்த சுப செய்தியை சொல்லுவார்கள். இதை விட வேற என்ன வேணும் நமக்கு? இது யாருக்கு இந்த சுப செய்தி கிடைக்கிறது? அமல்ல நம்ம கொண்டு முதல்ல அல்லாஹ்வை ரப் என்று ஏற்றுக்கொண்டு அவன் கட்டளைகளில் அவனுடைய தா தாஅத்திலே வணக்கத்திலே நிலையாக இருப்பவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி ஒரு பேர் விஷயத்தை அல்லாஹ் செய்கிறான். இதை விட என்ன வேணும்? நமக்கு பயக்க பயமாக இருக்கிற விஷயமே என்ன? மரணத்துக்கு பின்னால் நாம சந்திக்க இருக்கிற நிலைகள் தான். அதுல உங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்கணுமா? அதுல உங்களுக்கு கவலை இல்லாமல் இருக்க வேண்டுமா? அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, அந்த சுப செய்தியை கேட்க வேண்டுமா? நாமெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க? இஸ்திகாமத்தாக இருங்கள், நிலையாக இருங்க, நிலையாக உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் அடுத்தவர்கள் சுப செய்தியும் சொல்லுவார்கள் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்வான். வ அப்ஷிரு பிஜன்னத்தில்லதி துஅதூன், இந்தாங்க உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் தயாராக இருக்கிறது, அந்த சுவனத்தை கொண்டு உங்களுக்கு நாங்கள் இங்கேயே சுப செய்தி சொல்லிவிடுகிறோம் என்று அந்த மலக்குமார்கள் இறங்கி, நீங்க பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, சுவனம் உங்களுக்கு இருக்கிறது, சுவனத்தை கொண்டு உங்களுக்கு சுப செய்தி சொல்லப்பட்டது என்ற செய்தியை அந்த மலக்குமார்கள் யாருக்கு சொல்லுவார்கள்? யார் அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்டு அல்லாஹ்வை ரப்பாக ஆக்கிவிட்டு அதில் நிலையாக இருக்கிறார்களோ, இஸ்திகாமத்தாக இருக்கிறாரோ, நிறையாக அந்த அமலையும் அந்த இபாதத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கின்ற சுப செய்தியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்கிறான்? நமக்கு சொல்லித் தருகிறான். அதனால தான் எடுத்தெடுப்பதோ சந்தர்ப்பத்தில் நாம் வந்த மாதிரி ஏதோ குறிப்பிட்ட காலம் வந்துச்சு, ரமலானை செஞ்சுட்டோம், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டு போயிட்டோம் அப்படிங்கிறதுக்கு அல்லவா. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவோம். குர்ஆன்லேயே அல்லாஹ் தஆலா சொல்லுவான். ஒரு உதாரணம் வரும். என்ன உதாரணம்னு சொன்னால், ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி என்ன செய்கிறாங்க, தன்னுடைய கூந்தலை தலைமுடியை அப்படியே காலையிலேருந்து உட்காந்து பின்னிக்கிட்டே இருக்கிறாங்க. அழகாக நீண்ட ஒரு கூந்தல், நீண்ட கூந்தல், அதை அப்படியே பின்னிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப அழகாக பின்னி கடைசி நேரத்தில் வந்தோன்னே எல்லாத்தையும் அவுத்து களைச்சி விட்டுறாங்க. எல்லாத்தையும் அவுத்துட்டு களைச்சி விட்டுறாங்க. இது அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? வலா தக்கூனு, இப்படி ஆயிராதீங்க அப்படின்னு நல்லா சொல்கிறான். இப்போ புரியுதுங்களா? இந்த உதாரணம் குர்ஆன்ல வருகிறது. இப்படி ஆயிராதீங்க, இந்த மாதிரி ஆயிராதீங்க அப்படின்னு அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லி தருகிறான். அப்படின்னா என்ன? நல்லா ரமலான்ல நல்லா அமல் செஞ்சோம், எல்லாம் செஞ்சோம், அல்லாஹ்வுக்கு வணங்கணும், குர்ஆன் ஓதணும், பள்ளிவாசலோடு தொடர்புல இருந்தோம், தொழுகையில் இருந்தோம், நல்ல சதகாக்களை தர்மங்களை செய்தோம், எல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தோம். அதற்கு பின்னால் அதை அப்படியே விட்டுட்டா எல்லாத்தையும் அவுத்து விடுற மாதிரி தான். ஒருவர் அழகாக நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டு வீடு கட்டுறார், எல்லாம் கட்டி எல்லாம் முடிஞ்சு கடைசியில் அவரே போய் இடிச்சாருன்னு சொன்னால் எல்லாரும் அவரை பார்த்து என்ன நினைப்பாங்க? ஏன் இவர் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கட்டினாரு, எல்லாம் செஞ்சார், இப்போ என்னாச்சு, கடைசியில் முடிஞ்சு எல்லாம் திறப்பு விழா வர்றப்ப இவரே போய் வீட்டை போய் இடிக்கிறாரு, இவருக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்போமா இல்லையா? உதாரணத்துக்கு சொல்கிற இந்த விஷயங்கள்லாம். இப்போ நம்முடைய நிலைகள் எல்லாம் இந்த மாதிரி இப்போ மாறிக்கொண்டு இருக்கிறது. நல்லா தான் இருக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், ஆனால் அதை என்ன செய்கிறோம்? நம்மளே அதை ச பொறுவோக்காக விட்டு விட்டு அதுலேருந்து நாம் தூரமாகி விடுகிறோம். அல்லாஹ் எல்லா காலங்களிலும் அல்லாஹ் இருக்கிறான், ரப்பு இருக்கிறான், பள்ளிவாசல்கள் இருக்கிறது, தொழுகை எல்லா காலத்திலும் அஞ்சு நேரம் கடமை, தொழுகை நடந்துகிட்டு தான் இருக்கிறது, குர்ஆன் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. ஆனால் நாம பலகீனப்பட்டு பின்வாங்கி சென்று விடுகிறோம், நாம பலகீனம் அடைந்து பின்வாங்கி சென்று விடுகிறோம். நம்ம சஹாபாக்கள் ஏதாவது ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதை எப்படியாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய வாழ்நாளில் எல்லா காலங்களிலும் அதை நான் செய்வதற்கு ஆசைப்படுவேன் என்ற நிலையில தான் சஹாபாக்களுடைய எல்லா நிலைகளும் இருந்தது.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அந்த நிகழ்வு. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தனக்கு முடியலை, ஒரு வேலை செய்வதற்காக வேண்டி ஒரு பெண்மணியை கேட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்லி, ரசூலுல்லாஹ்விட்ட சொல்லி, நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு வேலை செய்வதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, பணி செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு ஆள் ஏதாவது ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணுங்க, வேலை பார்க்குறதுக்கு ஒரு அடிமை யாராவது ஒரு ஆளை ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் போய் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போகிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இந்த செய்திகளை எடுத்து வைக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா வர்றாங்க இவங்கள்ட்ட. அலி ரலியல்லாஹு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களாம் படுத்திருக்கிறாங்க. அங்கே வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஏம்மா இந்த மாதிரி நீ என்ன செய், நீ நைட்டு படுக்கிறப்ப விரிப்புக்கு போயிட்டு சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை ஓது அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. இவங்க கேட்டது வேலைக்கு ஆள் கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நீங்கள் இதை ஓதுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு அமலை, ஒரு திக்கரை, தஸ்பீஹ் என்ன செஞ்சாங்க, சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அலி ரலியல்லாஹு வேற ஒரு ரிவாயத்தில் இந்த ஹதீஸை வந்து அலி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹுன்னு சொல்கிறாங்க, என்னுடைய வாழ்நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ இந்த அமலை சொன்னாங்களோ, இது சின்ன விஷயம், நைட்டு தூங்குறப்ப சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு ஓதுங்க அப்படிங்கிறத எப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடத்துல வந்து சொன்னார்களோ அதற்கு பின்னால் நான் என்னுடைய வாழ்நாளில் இந்த செய்தியை, இந்த அமலை நான் விட்டதே கிடையாது என்று சொல்லுகிறார்கள். நான் விட்டதே இல்லை, நான் கடைசி எல்லா நிலைகளிலும் போருடைய நிலையில் கூட இரவிலே நான் இதை ஓதுவேன், ஓதிவிட்டு தான் படிப்பேன் என்று சொன்னார்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொன்னால் இந்த சஹாபாக்களுடைய அந்த நிலைமைகள் எப்படி இருந்தது? அமல்களை பின்பற்ற வேண்டிய விஷயத்திலும் அதிலே நிலைத்து இருக்க வேண்டும், நிரந்தரமாக இருக்க வேண்டும், அமல்கள் நிலையாக மௌத்து வரைக்கும் இருக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத என்ன செய்யுங்க அருமையானவர்களே, சிந்தித்து பாருங்கள். நாம யோசிக்கணும், நாம ரப்பானிகளாக மாற வேண்டுமா இல்லை ரமலானிகளாக ஆக வேண்டுமா அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். ரப்பானினா எல்லா காலத்திலும் அல்லாஹோடு சார்ந்தவர், எல்லா காலத்திலும் அல்லாஹ்வை சார்ந்திருப்பவர் ரப்பானி. ரமலானி அப்படின்னா அது ஒரு மாசத்துல மட்டும் அவர் அதை அந்த மாசத்திலே ரப்பை எல்லாத்தையும் பிடிச்சி குலுக்கக்கூடியவர், ரப்பை துவாவை கையை தூக்கி கேட்கக்கூடியவர். இவர்களுக்கு நாம் என்ன சொல்லுவோம் உலகத்துல? சந்தர்ப்பவாதம், சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறவங்க. இன்னும் சொல்ல போனால் சந்தர்ப்பவாதிகள் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அல்லாஹ் இதை எதிர்பார்க்கவில்லை நம்மிடத்திலிருந்து. அல்லாஹ் இதை எதிர்பார்க்க சந்தர்ப்பத்தில் நீங்க ரப்பை கூப்பிடுவதை இறைவன் விரும்பவில்லை. நீங்கள் எல்லா காலத்திலும் அல்லாஹ்வை அழைக்க வேண்டும், எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை நீங்கள் அழைப்பதை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், விருப்பப்படுகிறான். எல்லா காலத்திலும் அவனுடைய கடமைகளை கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும். எல்லா காலங்களிலும் அவன் தவிர்த்திருக்க சொன்ன பாவமான காரியங்களை விட்டு உங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும், சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். இதைத்தான் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறான். அருமையானவர்களே, குர்ஆன்ல நிகழ்வுகள் வரும்.
அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நிகழ்வும் குர்ஆன்ல வருகிறது, ஃபிரௌனை பற்றியும் வருகிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ள போனாங்க, தஸ்பீஹ் ஓதினார்கள். தஸ்பீஹ் ஓதும்போது மலக்குமார்கள் பேசிக்கொண்டார்களாம், இது எப்பவும் நம்ம கூப்பிடுற குரல் மாதிரி இருக்கிறது, ஆனால் சத்தம் வருகின்ற இடம் மட்டும் வேறாக இருக்கிறது அப்படின்னு மலக்குமார்கள் பேசி மலக்குமார்கள் போய் அல்லாஹ்ட்ட சொல்றாங்க இந்த செய்தியை. அல்லாஹ் என்ன செஞ்சான், அதுக்கு பின்னால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அங்கிருந்து என்ன செய்தான், காப்பாற்றினான். மீன் வயிற்றிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். இது ஒரு நிகழ்வும் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லித்தரான். இன்னொரு பக்கம் பாருங்கள், ஃபிரௌனை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். கடல்ல அவன் போன பின்னால மூழ்கடிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு விட்ட பின்னால அவன் என்ன செய்தான், கலிமா சொல்வதற்கு முயற்சி செய்தான். கலிமா சொல்வதற்கு, ஈமானை ஏற்றுக்கொள்வதற்கு, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வதற்கு அப்போது நான் முயற்சி செய்தான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மண்ணை போட்டு அடைத்து விட்டார்கள். இதை இந்த இந்த விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யும் போது அல் ஆன அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு கேட்பான். இப்பவா நீ சொல்ற, வக்கத் அசைத்து மின் கபலி, இதுக்கு முன்னால நீ எல்லா செயலையும் செஞ்சுட்ட, இதுக்கு முன்னால எனக்கு நிறைய மாறு செஞ்சுட்ட, இப்ப கடைசியில வந்துகிட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப ஆபத்துல இருந்து உன்னை நீ பாதுகாத்துக் கொள்வதற்காக இப்பயா நீ வந்து என்னை அல்லா அல்லான்னு அழைக்கிற அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகள் வரும். அல் ஆன அப்படி, அல் ஆனனா என்ன, இப்போ என்னை கூப்பிடுற அப்படின்னு அர்த்தம். இப்போ மட்டும் என்னை கூப்பிடுறியா? இப்ப இந்த ரெண்டையும் பாருங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள் என்ன பேசினார்கள், இது எப்பவும் அழைக்கின்ற குரல், எப்பவும் அல்லாஹ்வைக்கு அழைக்கின்ற குரல் என்று சொன்னார்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. ஃபிரௌனுக்கு நீ கடைசியா வந்து ஏதோ ஒரு கடைசி சந்தர்ப்பத்துல நீ இக்கட்டான நிலையில மாட்டிக்கொண்டனால இப்ப மட்டும் என்னை கூப்பிடுறியா, இப்ப மட்டும் என்னை கூப்பிடுறியா அப்படின்னு அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான். இந்த ரெண்டு நிலைகளையும் யோசித்து பாருங்கள். நிரந்தரமாக நாம் செய்கின்ற அமல், எல்லா காலங்களிலும் நாம் அல்லாஹ்வை அழைப்பது, அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். எல்லாருக்கும் சோதனைகள் இருக்கும், நல்லவர்களுக்கும் தொழக்கூடியவர்கள் எல்லாருக்கும் சோதனைகள் இருக்கும். ஆனால் நம்ம எல்லா நேரத்திலும் ரப்பை அழைக்கின்ற பொழுது அவன் அவர்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையும் கூலியும் வேறு. நீங்கள் சந்தர்ப்பத்திலே ஏதாவது இக்கட்டான சூழலில் மட்டும் நீங்கள் ரப்பை அழைப்பது, கஷ்டத்தில் மட்டும் ரப்பை அழைப்பது அப்படிங்கிறது அவர்களுக்கும் இவர்களுக்கும் மத்தியில் வித்தியாசம் இருக்கிறது என்பதை நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப ரமலான் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மள்ட்ட என்ன மாற்றம், அதை மட்டும் யோசிங்க. இது ஒவ்வொருவர்களும் என்ன செய்யணும், யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட கடைசியில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்கு என்ன என்ன உபதேசம் செய்தார், நிறைய உபதேசம் செய்தார். அதில் ஒன்று என்ன, நீ நல்லா இருக்கிறப்ப அல்லாஹ்வை வணங்கு, நீங்க நீ நல்லா இருக்கிறப்ப இறைவனை வணங்கு, நீ உடம்பு சரியில்லாமல் போனப்ப, நீ முடியாமல் போனப்ப அல்லாஹ் உன்னை நினைவுபடுத்துவான், அல்லாஹ் உன்னை பார்த்து கொள்ளுவான். நாம நல்லா இருக்கிறோம், நமக்கு அல்லாஹ் உடல் நலத்தை, கை கால் சுகத்தை எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறான். நாம நல்லா இருக்கிறோமா, இப்பயே நீங்க அல்லாஹ்வை வணங்கிக்கங்க. அதுக்கு குறிப்பிட்ட வரம்புகள் கிடையாது. இவ்வளோ ஒரு வாரமோ ஒரு மாசமோ பத்து நாளோ இது வரைக்கும் தான் இபாதத், இதுக்கு மேலே வணக்கம் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது இது அடிப்படையிலே தவறானது. குறிப்பிட்ட காலங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு சலுகைகள், அதை அதிகமாக பயன்படுத்தணுமே தவிர அதிலே பயன்படுத்திய அதிலே நாம் கண்ட மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில தொடர வேண்டும். ஆக கண்ணியமிக்கவர்களே, முதல்ல நாம உள்ளத்தில் ஈமானை நீங்க வலுப்படுத்துங்க. நம்முடைய பலகீனம் நீங்க வேண்டுமா? நம் சமூகத்தில் இருக்கிற பலகீனம் நீங்க வேண்டும் என்றால் நம்முடைய ஈமான் முதல்ல வலுப்பெறணும். ஈமான்ல நிலைத்திருங்க, அல்லாஹுடைய கட்டளையில நிகழ் நிலைத்திருங்கள். அல்லாஹ் தடுத்த பாவமான காரியங்கள்ல எல்லா காலத்திலும் நீங்கள் விதை விலகி வாழுங்கள், ஒதுங்கி வாழுங்கள். நிச்சயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எதிராக செய்யப்படுகின்ற அத்துணை சூழ்ச்சிகளை விட்டும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பான் என்பதில் எந்த பலகீனம் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால நம்மை நாம் ஒவ்வொருவரும், நம்ம இதை பேசுன முக்கியமான நோக்கமே இதுதான், ஒவ்வொருவரும் சிந்தித்து பாருங்க, ஒவ்வொருவரும் அவரவர்கள் யோசித்து பாருங்க, நாம் என்ன மாறி இருக்கிறோம், என்ன மாற்றங்களை நம்மளாம் அந்த மாற்றம் வேண்டும் மனுஷனுக்கு. சும்மா அப்படியே கடந்து கடந்து ஒவ்வொரு வருஷம் போதும் போதும் போய்கிட்டே இருக்கக்கூடாது. எத்தனை வருஷம் நாம இருக்க போறோம்னு தெரியல. ஏன் அடுத்த ரமலான எத்தனை எத்தனை பேர் நம்ம இருப்போம் அப்படிங்கிறத யாராலும் சொல்ல முடியுமா? யாராலும் அங்கீகாரம் கொடுக்க முடியுமா? யாராலும் கொடுக்க முடியாது. அப்ப அதை யோசிச்சு பார்த்து நம்மளுடைய க நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும், மாற்றம் வரணும். நம்மள்கிட்ட நம்மள்கிட்ட மாற்றம் வந்தாதான் நம்ம நம்ம சமுதாயம் பெற்றிருக்கிற எதிர்நோக்கி இருக்கிற பலகீனங்கள் நம்மை விட்டு போகும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்கவர்களே, இன்ஷா அல்லாஹ் நமது பள்ளியில் நடக்கக்கூடிய